இது கோட்டநத்தம் போகுதியா?
சந்தைகள் நல்லா சரியான ஆடு, ஜம்முன்னு இருக்கு பாக்க.
கோட்டநத்தம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம்,
அப்படி வாங்கினா நமக்கு என்ன லாபம்? ஏன் அப்படி வாங்கிறீங்க?
ஏதோ லாபம் கிடைக்கும்னு வாங்கியிருக்கோம். வளர்த்து தான் லாபம் பார்க்கணும்.
இவ்வளவு உயரம் வேணுமா? நெஞ்சு உயரத்துக்குலாம் இருக்கு.
அது வேணும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஆடு வீட்டில் ஒரு 20 ஆடு கிடக்கு.
எல்லாமே இப்படித்தானா?
ஆமாம் ஆமாம்.
இப்படிதான் வளர்ப்பீங்க. வளர்த்தா இப்படிதான் வளர்க்கணும். பத்தல் தத்தெல்லாம் கிடையாது.
ஆஹா.
எவ்வளவு சொன்னாங்க?
இது 45 ரூபா சொன்னாங்க.
உண்மையாவா? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 45,000 சொல்லுவாங்களா?
சொன்னாங்க.
அப்புறம் முடிஞ்சது
நாங்கள் 40 ரூபான்னு முடித்தோம்.
40 ரூபா.
ஆ,
அண்ணாச்சி 40 ரூபா தாண்டி லாபம் எடுக்க முடியுமா?
எடுத்துடலாம்.
முடியும்.
ஆ,
தாயாட தனியா, குட்டி ரெண்டு தனியா சொல்லுங்க பாப்பா. எப்படி எப்படி மதிப்பு போட்டீங்க?
நாங்கள் மதிப்பெல்லாம் போடல, மொத்தமாக அடிதான்.
மதிப்பெல்லாம் போடல, மனசுக்கு பிடிச்சிட்டு தட்டி தூக்கியாச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமாம்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி அண்ணாச்சி?
கிடா குட்டி ஆடு விரட்டி இருக்கு.
ஆடு சென்னையாட்டா ரெண்டாவது? வெளியும் குட்டி வயிற்றுலையும் குட்டி.
ஆமாம், ஆடு இளம் வயசு தான்.
வயசு என்னாச்சு ஆட்டுக்கு? வயசு இளம் வயசு தண்ணி எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் ஓரளவுக்கு?
இன்னும் 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
சந்தைக்கு வந்து இதான் சரியான கிடாவா இன்னைக்கு.
ஆமாண்ணா, இதான் சரியான கடை தான்.
எவ்வளவு உயரம் இருக்கு காட்டுங்க பாப்பா, நெஞ்சு உயரத்துக்கா?
அது
ஏம்மா சரியா இருக்கு. எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு வாங்கிட்டு போனேன்.
ஆட்டுக்கு. ஆட்டுக்குன்னா இப்படிதான் வாங்கணும். என்ன அண்ணாச்சி?
ஆமாம், இப்படி தான் வாங்கணும், இப்படி தான் வாங்கணும்.
பேர் சொல்ல முடியா இருக்கு.
நல்லா கலரு, நல்லா கலரு, நல்லா நீட்டு வாங்க. 4 பல் தானே?
ஓகே, 4 பல்ல 2 வருஷம் கிடா தான்.
ஆமாம், 2 வருஷம் கடாய் தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க? 20 ஆடு கிடக்கு.
அது 20 ஆடு.
பழைய கிடா என்னாச்சு?
அதெல்லாம் கொடுத்துட்டேன். கிடாயை மாற்றணும்னே.
சொல்லுங்க அண்ணாச்சி, அதை கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன் எப்படின்னு.
இல்லை, கிடாயை மாற்றினா நல்லா இருக்கும், குட்டியாக நல்லா இருக்கும்.
ஓய் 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 ஓய், முடியாதா? கஷ்டம் தானே?
கிடாய் ஆமாம், கஷ்டம்தான்.
ஒரு நாள் 2 பேர் ஆளுங்க.
ஆமாம், பல் 4 பல்லுக்கு போய் புதுசாக வாங்கினேன்.
எத்தனை வருஷத்துக்கு ஒரு நேரம் கிடாயை மாத்தணும்? கண்டிப்பா
அது வச்சுக்கலாம்னா ஒரு 4 வருஷம் 5 வருஷம்
இல்ல, 2 வருஷத்துக்கு ஒரு நேரம் மாத்தணும்னு சொன்னாங்களா? அதை கண்டிப்பா கிடாயை மாத்தணும்.
மாற்றணும்.
ஒரே கிடா போட்டாச்சுன்னா நல்லா இருக்காது.
அது நல்லா இருக்காது.
நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும், வளர்ச்சி குறைஞ்சிரும், பண்ண கீழே நீக்கி போயிரும்.
வளர்ச்சி குறைஞ்சிரும். அதே 27,000 ரூபா சொன்னாங்க. நான் 23க்கு வாங்கியிருக்கேன்.
23னா எப்படி இன்னைக்கு உங்களுக்கு
இது கறி ரேட்டு கணக்கு பண்ணா என்ன இருக்கு?
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது 25,000 கிலோ 1000 ரூபாய்.
சாதாரண மூலம் வெளியே ஒரு வியாபாரம் 30 ரூபா சொல்ல மாட்டாங்களா சாதாரணமா?
27 ரூபா சொன்னாங்க, 30 ரூபா சொன்னாங்க. அப்புறம் 27 நாங்க. நான் 23க்கு வாங்கினேன். 20 11 ரூபாய் கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் அந்த அந்தான்னு குறைச்சி வாங்கி இந்த ஏன் ஆட்டோ நிக்கல?
எப்படி கொண்டு போக போறீங்க? ஆட்டோ இருக்கு.
ஆட்டோ நான் தான்.
நான் இது பிடிக்க ஆள் இருக்காங்களா?
அந்த 2 பேரும் உள்ள இருக்காங்க, வருவாங்க.
என்ன கலர் அண்ணாச்சி? கலர் 3 கலர் இருக்கா?
இது என்ன சொல்லுவாங்க? இது வந்து ஆமா, புளியும் போருப்பாங்க, இதை செவலை போற வெள்ளை போருங்காங்க.
கருப்பு, வெள்ளை, செவலை. ஆடுன்னு அன்னைக்கு சந்தைக்கு இதான் டாப்போ.
ஆமா, உயரமான ஆடு.
ஒரிஜினல் கொடியாடு.
ஒரிஜினல் கொடியாடு, வளர்ந்த கொடியாடு.
பார்க்க பார்க்க அழகா இருக்குதா?
ஆ, கிடாமரிண்ணா ரெண்டும்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி? இதான் புரியா?
ஆமா
தாயை போல பிள்ளை மாதிரிலாம் இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
ஆட்டுக்கு வயசு பல்லு
பல்லு வந்து சேர்ந்துருச்சுண்ணே, கடை சேர்ந்துருச்சு.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இன்னொரு 4 ஈத்துக்கு வச்சுக்கலாம், 4 வருஷம் வளர்க்கலாம், ஒரு 6 ஈத்து வச்சுக்கலாம். ஆமா ஆமா.
வாங்கினா இப்படிதான் வாங்கணும்.
உயரமான ஆடா வாங்கினா நம்ம குட்டிகளுக்கு டிமாண்ட் இருக்கும். இவங்க கிட்ட போனா நல்ல குட்டி கிடைக்கும்னு சொல்லி வீட்டுக்கு வருவாங்க. 25 ரூபா சொன்னாங்க, 21 ரூபான்னு முடிச்சு.
21 ரூபா. எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
12 ஆடு வளர்க்கோம். இப்போ வந்து அந்த பாருங்க 2 வாங்கியிருக்கோம், மொத்தம் 14.
14. இன்னும் எத்தனை எண்ணிக்கை வரைக்கும் கொண்டு போகணும்?
20 எண்ணிக்கை வரைக்கும் கொண்டு போகணும்னு நினைச்சிருக்கோம். செட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். செட்டு போட்ட உடனே 20 எண்ணிக்கை வாங்கிட்டு மொத்தமா இப்போ வந்து வீட்டுல தான் ஒரு சின்ன செட்டா போட்டு வளர்த்துட்டு இருக்கோம். அதனால இப்போதைக்கு இது போதும். தை மாசம் பொம்மரி ஃபுல்லாமே ஈத்துக்கு வந்துருவோம். அந்த செட்டுக்கு தான் போகணும்.
பரவாயில்லையா? 21 ரூபா லாபம் தானே இல்லையா?
ஆமா, லாபம் தான். 2 மாசம் குட்டி இருக்கும்.
சந்தையில வந்து டாப்ல.
ஆமா, ஆமா, இது காலையிலேயே 6 மணிக்கே வந்து கேட்டோம்.
இவ்வளவு அருமையான கிடைக்காது.
20 ரூபாய்க்கு கேட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் கொடுக்கவே இல்லை. அப்புறம் திருப்பி இப்ப 21 ரூபான்னு.
ஓ, அதை சுத்தி சுத்தி வந்தீங்களா?
ஆமா, சுத்தி சுத்தி வந்தோம். கடைசியில எங்களுக்கு அவங்க தரல. அப்புறம் ஒரு வியாபாரி விட்டு தான் கேட்டு வாங்கணும்.
ஓ, தவம் கடந்து வாங்கிருக்கியா?
ஆமா, வியாபாரிக்கு 500 ரூபா கொடுக்கணும்னு இருந்திருக்கு.
ஆனா அவ்வளவு அழகுண்ணே.
ஆமா ஆமா, ஆமா, குட்டிக்காச்சும் முதல்ல வாங்கலாம்.
மான் மாதிரிலாம் இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா வாங்கினா இப்படிதான் வாங்கணும்.
ஆமா, ஆமா ஆமா.
சும்மா வத்தல் தொத்தல் வாங்க கூடாது. விளாத்திக்குளம் ஒரிஜினல் எட்டையபுரம் பொட்டுக்குட்டி.
பொட்டுக்குட்டி.
என்ன காரணம் செம்பரியில இறங்கிட்டீங்க?
செம்பரியில ஒரு பாசத்துல இருக்கும்.
பாசமா வளர்க்க போறீங்க, அதுக்காக வாங்கிட்டு போறீங்க. ஒரிஜினல் பொட்டுக்குட்டி தானா?
ஆமா, ஒரிஜினல்.
கலரு நீள வாழை கரெக்டா இருக்குது. சரியா?
3000 ரூபா சொன்னாங்க, ஒரு 2,600க்கு வாங்கிருக்கோம்.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இது கிடா குட்டி.
காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க.
ஆமா, டிரைவர்.
ஆடு வளர்க்கு
டிரைவர் தான்.
ஆடு வளர்க்க நேரம் இருக்குமா உங்களுக்கு?
நேரம் இருக்கும்.
வீட்டுல எதுவும் ஆடுகள் வளர்க்கீங்களா?
இருக்கும், வளர்ப்போம்.
எப்பவுமே எனி டைம் 10 உருப்படி இருக்கும்.
ஒரு 10 உருப்படி எப்பவும் இருக்கும்.
ஏன் அந்த ஆடு வளர்க்குறீங்க? உங்களுக்கு எப்ப கஷ்ட காலத்துல உதவி இருக்கா அந்த ஆடு வளர்ப்பு?
ஆமா, ஒரு நல்லது பள்ளதுக்கு எதுக்காவது வாங்கி ஆட்டை வித்துக்கலாம், பைசா எடுத்துக்கலாம்.
ஓகே. அப்ப எல்லா டிரைவரும் உங்களை ஒரு 4 ஆடு வளர்க்கலாம்.
வளர்க்கணும்,
ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை உதவும்.
உதவும். இது ஒரு 6 மாசத்துக்கு வளர்ப்போம்.
ஐடியா. ஓகே, இன்னைக்கு 2500. 6 மாசம் கழிச்சு எந்த ரேஞ்சில் போகும் இது?
ஒரு 10 ரூபா 12 ரூபாய்க்கு போகும்.
அப்ப லாபம் தான். வாய் பக்கத்து
தெம்மலையிலேருந்து தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டத்துல வந்திருக்கீங்க. நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற நயம் குட்டிகள்.
ஆமா,
எல்லாம் ஒரிஜினல் கொடியாட்டு ஆடு தானே?
அவன் ஒரிஜினல் கொடி ஆட்டுக்குட்டி.
நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு. ஓகே, என்ன காரணம் கொடியாடு மேல ஆசைப்பட்டீங்க?
கொடியாடு வளர்க்கணும்னு ஆசை, அதனால வாங்கியிருக்கோம்.
உங்க ஊர்ல எல்லாம் வீட்டுல வளர்க்கறது மற்ற எல்லாம்
பூரா நாட்டாடு, அதனால இந்த வாரம் வந்து சரி எட்டையபுரம் சந்தையில கொடியாட்டு குட்டி வாங்குவோம்னு வந்திருக்கோம்.
ஓகே, எல்லாம் கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
4 பொம்மரி தான்.
இல்ல வளர்ப்புக்குன்னு வாங்க போச்சுல நம்ம எத்தனை மாசம் குட்டி வாங்கினா கரெக்டா இருக்கும்? இது சரியான பருவமா?
4 மாசம் 5 மாச குட்டி வாங்கணும், சரியா இருக்கும்.
ஆனா இதான் சரியா இருக்கும். என்ன இதுக்கு பொடிச்சு வாங்கினாலும் கஷ்டம்
ஆமா ஆமா, கஷ்டம், மழை தண்ணி நேரம் கஷ்டம்.
கஷ்டம், கண்டிப்பா லாக் ஆயிரும்.
ஆமா,
அதுவும் பெட்ட குட்டியா வாங்கியிருக்கேன், கிடா குட்டி வாங்கலாம். கிடா குட்டி வாங்கி டக்குன்னு காசை பாக்க.
கிடா குட்டி கிடைக்கல, கிடா குட்டி கிடைக்கல, ரேட்டு கூட. ஜோடி 14,000 15,000 விக்கு.
இது எவ்வளவு ஆச்சு மொத்தம்?
இது ஜோடி 10 ரூபா 11 ரூபான்னு வாங்கிருக்கு.
ஜோடி 11 ரூபாய். ஒரு குட்டி 5500 ரூபாய் தான்.
உழுவுது.
பரவாயில்லையா, நல்லா சௌரியமா வாங்கியிருக்கோம், விலை குறைச்சி வாங்கியிருக்கீங்க.
ஆ
அது பொருள் நீளவாழ ஜம்முன்னு இருக்கு, நயம் பொருளா இருக்கு.
ஆ,
அங்க ஊர்ல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
ஊர்ல 10 குட்டி வளர்க்கோம்.
10 குட்டி.
ஆ,
அப்பா அதை கழிச்சிடணுமா?
அது வளர்க்கத்தான், அது கூட சேர்த்து வாங்கிட்டு போகணும்னு வாங்கிட்டு.
சரி, ஆடு வளர்ப்பு எப்படி இருந்துச்சு? நல்ல தொழில் தானே, லாபம் இருக்கா?
வளர்த்தா வளர்த்த பொறுத்து லாபம் இருக்கு.
கொடியாடோட கண்டிப்பா லாபம் இருக்கு.
கண்டிப்பா லாபம் இருக்கு. 6 மாதம் வளர்த்தா லாபம் இருக்கு.
இது வருஷம் ஃபுல்லா வச்சுக்கலாம்னு ஐடியாவா?
ஆமா, வளர்த்து தீபாவளிக்கு ஒரு நல்ல நாளுக்கு விற்கிறது தான்.
இது பெட்டக்குட்டி இல்ல, வர்க்கம் எடுத்துக்கலாமே?
எடுத்துக்கலாம், வர்க்கம் எடுத்துக்கலாம்.
வர்க்கம் எடுக்க ஜம்முன்னு இருக்குமே.
சிறப்பு கொடியாட்டு குட்டி பார்க்க நல்லா இருக்கும்.
நல்லா காலை போட்டு மேயும் ஜம்முட்டு கொடியாட்ட குட்டி எல்லா இடத்துலயும் செட் ஆகுதா?
மேய செய்ய நல்லா இருக்கும்.
சில இடத்துல செட் ஆகலன்னு சொல்லி
சில இடத்துல செட் ஆகும், சில இடத்துல செட் ஆகாது.
உங்க ஏரியாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் போட்டு மேயிற மாதிரி இடம்லாம் இருக்கா?
பிரச்சனை. இறாலா இருக்கு, இறாலா இருக்கு.
ஆட்டுக்கு கைத்தீவனம் ஏதாவது கொடுப்பீங்களா இல்லையா?
வயிற்று அவத்தி அரிசி கொஞ்சம் வைப்போம், பருத்தி கொட்டை.
தோட்ட வசதி இருக்கு.
காலையில 3 மணிக்கு வந்தோம். 3 மணிக்கு வந்து இப்போ 4 பொட்டை குட்டி தான் வாங்கியிருக்கோம்.
மணி 8, 8:30 ஆயிட்டா.
கடா குட்டி வாங்க முடியல,
ஓ, இவ்வளவு நேரம் காக்கிறது நினைச்ச மாதிரி அமையல.
அமையல.
இதே மாதிரி கிடா குட்டி என்ன ரேட்ல சொல்றாங்க? இந்த சைஸ்ல
கடா குட்டி 18,000 சொல்லுவாங்க ஜோடி.
ஜோடி ஒரு குட்டி 9,000 ரேஞ்ச் சொல்றாங்கன்னா.
ஜோடி 18,000. ஆ.
கருணாய் பக்கம் கீரமால் சேர்ந்து வந்தோம்.
எந்த புதுக்கோட்டை மாவட்டம்? இதுல கார்ல வந்துட்டீங்களா?
காரில் வந்துட்டோம்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
7 உருப்படி எல்லாம் யூடியூப்பை பார்த்து அது மூலமாக வந்தது தான்.
7 எண்ணிக்கை. எப்படி நீங்க நினைச்ச மாதிரி ஆடுகள் இருந்துச்சு அன்னைக்கு?
ஆடு இருந்துச்சு, விலைவாசி தான் கூட. விவசாயம் தான், வேறு என்ன.
விவசாயம் தான். எத்தனை ஏக்கர் கிடக்கு? 2 ஏக்கர் இருக்கு. ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்களா ஏற்கனவே?
ஒரு 3 ஆடு விற்கிது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுக்கணும்னு யூடியூப் பார்த்து வந்தது தான். கொடியாடு வாங்கணும்னு நாட்டாடு இருந்துச்சு, கொடியாடு வாங்கணும்னு மெனக்கெட்டு வந்தது.
கொடியாடு கிடைச்சுதா?
கிடச்சிச்சு.
இனிமே ஆட்டு இது பண்ணை எதுவும் வைக்கலாம்னு ஐடியா எதுவும் இருக்குங்களா?
அந்த அளவுக்கு பெருசாக வைக்கிறதில்ல, ஒரு 10-15 உருப்படிக்குள்ளே வச்சுக்கிட்டு அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ஓகே. எத்தனை பேர் வந்தீங்க? ஆசை 5 பேர்.
ஒரு 5 பேர் வந்து
எல்லாருக்கும் வாங்கியாச்சா?
எல்லாருக்கும் வாங்கியாச்சு.
ஓகே. எவ்வளோ பட்ஜெட் மொத்தம்?
பட்ஜெட்டு மட்டும் இப்போ ஒரு 60,000 வந்துருச்சு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க?
இதுதான் எட்டையபுரத்துக்கு முதல் ஃபஸ்ட்டு பேன்.
சரியான கிடாவா இருக்கா?
ஆ, கோயிலுக்கு கோயிலுக்கு இது மட்டும்.
எதுக்காக போகுது? கறி கடைக்கா? ரெட்டா கோயிலுக்கு. இது எல்லாம் உங்களுக்கு தானா? அது மட்டும் தான் உங்களுக்கு.
ஆமா,
கோயில் ஃபங்க்ஷன் என்னைக்கு?
திங்கக்கிழமை சோழசாமி.
கோயிலுக்கு ஒச்சை இருக்க கூட அது இருக்க கூட எல்லாம் ஆனா உடை அடிச்சிருக்கா?
எல்லாம் பார்த்து தான் வாங்கியிருக்கோம். அதை அடிக்கலாம், பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ஏரியால எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு மந்திக்கலாம்,
ஓகே. உங்க ஊர்ல அந்த காய் அடிச்சு அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஏன்னா சிலர் அதை ஒரு குறையா சொல்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, அடிக்கலாம்.
இல்லை. எத்தனை கிலோ கறி இருக்கும் நதியில?
20 கிலோ பார்த்துருக்காங்க.
முடிஞ்ச விலை
16.
16. ஒரு கிலோ கறி 800 900 ரேஞ்சு 6 விழுந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா, லாபம்.
பரவாயில்ல, லாபம்.
இங்கே படம்
கோடாங்கிப்பட்டி. ஓகே, சூப்பர் சூப்பர் ஆடுகளா
சொல்லுங்க.
சொல்லுங்க.
வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
விவசாயியா நீங்க வியாபாரியா?
நான் விவசாயி தான், வளர்ப்புக்கு தான் போகுது.
வளர்ப்புக்கு தான். எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நான் 40 ரூபாய் நான்
40.
40. இதே மாதிரி தானா?
ஆமாம்.
இதோட உயரமா இருக்கு.
இதோட உயரமா இருக்குமா? ஓகே.
இது 56 ரூபா சொன்னாங்க.
56 ரூபாய் சொல்லி 51 51
4 சேர்த்து 51.
ஆமாம், 51 முடிச்சிருக்கு. ஆமாம்,
ஒரு ஆடு எவ்வளவு ரேட் வருது? 13 ரூபா.
13 ரூபா கரையா
40 ஆடு யார் வளர்க்குறது?
தம்பி வளர்க்குறது.
அப்படியா? ஒரு 40 ஆடு வளர்த்தா வருமானம் எவ்வளவு வருது அண்ணாச்சி?
ஆமாம்,
உண்மையிலே ஒரு வருஷத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா வருமா?
வருமானம் சொல்ல முடியாது. 5 லட்சம் எப்படி வரும்?
அதுலேயும் சேதம் இருக்குல்ல.
இல்ல கேட்க ஆளுக்கு ஒரு வருமானத்தை சொல்றாங்களே.
1.5 லட்சம் வரும்.
40 ஆடு வளர்த்தா 1.5 லட்சம் தான் வருமா? கூடுதல் வராதா?
2 லட்ச ரூபா கணக்கு வரும்.
சில 10 ஆடு வளர்த்தா மாசம் 10,000 ரூபா அந்த ரேஞ்ச் சொல்றாங்க, மாசம் 1.5 லட்சம் சொல்றாங்க வருஷத்துக்கு.
அது வளர்ப்பை பொறுத்து இருக்கு குட்டி, அதனால.
இதெல்லாம் சென்னையாடுகளா எப்படி வயசு?
இது இது இளஞ்சனையா இருக்கு, 3 வச்சனை.
இளஞ்சனை.
ஆமா, ஆமா சார்.
எல்லாம் கலர் புளியம்போர்னா.
கொடியாடு.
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 ஆமா, ஆமா சார்.
கொடியாடு தான் லாபமா வளர்த்தா? மற்ற ஆடுகளை விட கொடியாடு நல்ல லாபம்.
லாபம்.
எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? யாருக்கு லாபம்?
சந்தைனால
வாங்குறவங்களுக்கு லாபம், வித்தவங்களுக்கு லாபமா?
கொஞ்சம் கிராக்கி
இன்னைக்கு கிராக்கியா தான் இருக்கு சார்.
அப்படியா? 13 ரூபா கிராக்கின்னு சொல்றீங்களா?
ஆமா.
மீனாட்சிபுரத்துல இருந்து வரேன்.
ஒரு செம்மறி குட்டி வாங்கியிருக்கேன், ஒரு வெள்ளாட்டை குட்டி.
ஆமா.
சிலர் வாங்கினா செம்மறியா வாங்குவாங்க, இல்லைன்னா வெள்ளாடை வாங்குவாங்க.
இல்ல, ரெண்டு இருக்கு, ரெண்டு ஆடுகளும் இருக்கு.
ரெண்டு கலந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆடு நிறைய இருக்கு, இது மாட்டுல பால் இருக்கு, அதுக்காக இந்த குட்டிகளை வாங்கிருப்போம். ஒரு வாரம் குட்டியா இருக்கும், ஒரு மாசம் குட்டியா.
ஒரு வார குட்டி தான் இருக்கும். இப்படி பொடி குட்டியா வாங்கி வளர்த்து வளர்த்து விப்பீங்களோ?
ஆமா, இப்ப நேற்று வந்து வாங்கிட்டு போனேன் ரெண்டு குட்டி. இன்னைக்கு ரெண்டு குட்டி, நேற்று கிடாய் குட்டி ரெண்டு குட்டி, இன்னைக்கு ரெண்டு பொட்டை குட்டி.
இந்த மழை காலத்துல பொடி குட்டி வளர்ப்பு கஷ்டம்ல, ரிஸ்க்ல.
இல்ல, பாதுகாப்பா வளர்க்கணும். அதாவது மழையில அடி விடாம பாலை கொடுத்து அடைச்சி வச்சுக்கிறணும்.
சரி, எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க, எவ்வளவு நாள் கழிச்சு விற்பீங்க?
இது எப்படியும் ஒரு 6 மாசம் ஆகும்.
என்ன எவ்வளவு விலை என்னாச்சு கொண்டணும்?
இது வந்து 600, இது 600, இது வந்து 1000 ரூபா.
600 ரூபாய்க்கு எப்படி வாங்குனீங்க? பரவாயில்ல.
இளங்குட்டி தானே, பொடி குட்டி தானே.
அப்படியா? 1000 ரூபாய் குறைஞ்சு கொடுக்க மாட்டாங்களா?
600 ரூபா.
6 மாசம் கழிச்சு எப்படி எந்த ரேஞ்சுக்கு வந்துருது?
நம்ம நல்லா பால் நல்லா கொடுத்து வளர்த்தோம்னா ஓரளவுக்கு
ஒரு குட்டி 6000 ரூபாய்க்கு வந்துருமா?
5000 6000.
அதான் கணக்கு. அருமையான மயிலம்பாடி குட்டி.
மயிலம்பாடி மயிலம்பாடி. இது இப்போ வந்து அக்கியா கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு போகிறோம். ஏன்னா அக்கியா கொடுக்கறதுக்கு ஒரு ஆளுக்கு கொடுக்கணும், இல்லை வேற வேற ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கணும்.
உங்களுக்கா? உங்களுக்கா யாருக்கா வாங்கி கொடுக்க?
இப்போ நம்மகிட்ட வந்து பொட்டு கடாய்கள் கிடக்கு. அவர் மயிலம்பாடி தான் பெரியம்மா கேட்டாப்புல, அதனால மயிலம்பாடி பிடிச்சிருக்கோம்.
நிறைய பேர் பொட்டுக்கு தானே கேட்பாங்க.
இன்னைக்கு கேட்பாங்க, இதை அவர் மயிலம்பாடி கேட்டாப்புல போட்டு. இன்னைக்கு காலையில் சனிக்கிழமை காலையில் சந்தைக்கு அந்த அளவுக்கு குட்டிகள் வரல.
ஆமா, மயில இது செம்மறிலாம் நேத்தே முடிஞ்சிரும்ல வெள்ளிக்கிழமை.
ஆமாம், நேற்று வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு காலையில் குட்டிகள் இல்லை. சந்தையை சுற்றி சுற்றி பார்த்ததுல ஒரு 4 குட்டிகள் போல தான் கிடந்தது. இது நாங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
10,000.
ஆமாம், இன்னொரு இது ஒரு 13 கிலோ கிட்ட வரும், குறையாது.
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கு? வயசு
வயசு என்ன ஒரு 8 மாதம் இருக்கும்.
10 மாசம் குட்டி தான். ஆனா வளர்ப்புக்கும் ஆகுமா?
ஆமாம் ஆமாம், வளர்க்கலாம், நல்லா வளர்க்குற ஒரு சைஸில் உள்ள குட்டி தான்.
ஆனா நல்லா லுக்கா இருக்கு, அழகா இருக்கார.
ஏன்னா ஆமாம், இப்போ செம்மறி கடாய்கள் கொஞ்சம் காண வந்திருக்கிறதாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா கால் காணைகள் கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மழை சீசன்ல
அதனால செம்மறி கடா வளர்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக வளர்க்க சொல்லணும்.
மழை காலம் ரொம்ப கவனம் தேவை.
ஆமாம் ஆமாம், கவனமாக தேவனம். ஆடு வளர்க்குறவங்க ஆசைப்பட்டு வளர்ப்பாங்க. ஒரு குட்டி போனாலும் அது சேதாரம் ஆயிரும். ஆசையில வாங்கி வளர்த்துக்கிட்டு பொருள் நஷ்டமாயிடக்கூடாது.
அந்த டிசம்பரும் ஜனவரியும் ரொம்ப முக்கியம் ஆடு வளர்ப்புக்காரங்களுக்கு.
ஏன்னா ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த வந்து ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த 3 மாதம் செம்மறி கடாயை காப்பாத்துறது தான் பெரிய கெட்டிக்காரத்தனம்.
ஜனவரி காப்பாத்திட்டாங்கன்னா அப்புறம் பிரச்சனை இருக்கு, ரொம்ப கஷ்டம்,
கோடையில ஆடை வளர்த்துடலாம், இந்த நேரத்தில் ஆடை வளர்க்க முடியாது.
வளர்க்க கஷ்டம்.
ஏன்னா
நான் சார்பந்து வரேன்.
சாயர்புரம்.
ஆமாம்,
ஓகே.
எல்லாம் தாயாடுகள் சூப்பர் சூப்பர் தாயாடா வாங்கிருக்கீங்க.
ஆமா.
இதுக்கு எத்தனை குட்டி?
அது குட்டி இல்ல, ஆடு மட்டும்.
குட்டியில ஆடு மட்டும். எல்லாம் குஞ்சு குருமல் பெருசு பெருசு எல்லாம் சேர்த்து வாங்கிருக்கீங்க.
எல்லாம் தனித்தனியா வாங்கினது. அந்த ஒண்ணுக்கு தான் குட்டி இருக்கு, ஒரு குட்டி.
சரி, நீங்க கையில வச்சுக்க எவ்வளவு குட்டி?
இது தனியா வாங்கினது.
குட்டி மட்டுமா?
குட்டி மட்டும்.
இதுக்கு பிறகு பால்?
பால் இருக்கிற காட்டுல பருவ விடணும்.
அப்படியா?
கறந்து கொடுக்கணும், அவ்வளவுதான்.
எதுல பால் நிறைய இருக்கு அப்போ? இப்போ
இந்த இடத்துல கொடுக்கலாம். அதுவும் குட்டி இல்லாம தான் வாங்கியிருக்கு, அதுல கொடுக்கலாம்.
இதுவும் பாலாடு தான்.
பாலாடு.
ஆடு வளர்க்கறதுக்கு இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
இருக்குது இருக்குது.
தோட்டம் துறவு கிடக்குங்களா?
தோட்டம் இல்லை, நிலப்பரவளவு இருக்கு, மேய்க்கலாம், இடம் இருக்கு.
மேய்ச்சலுக்கு இடம் இருக்கு. மேய்ச்சல்லாம் கொண்டு போய்ங்களா? வீட்டிலே போட்டு வளர்த்து.
மேய்ச்சலுக்கு போவோம்.
இது ஆடு இது எவ்வளவு அண்ணாச்சி விலை? எவ்வளவு?
இது 16 ரூபா. இந்த ஒன்று மட்டும் 16 ரூபா. இது மட்டும்
மதிப்பு சரிதானா?
கூட தான், வேற எல்லாம் வாங்கியாச்சு. குட்டியை பிரிச்சு கொடுத்துட்டேன், பிடிச்சிருக்கு வாங்கியாச்சு.
மனசுக்கு பிடிச்சி தூக்கியாச்சு.
12 ரூபா கரையாது, எக்ஸ்ட்ரா தான் காசு கொடுத்துருக்கு. 12 ரூபா பெருமதி, எக்ஸ்ட்ரா தான் கொடுத்து வாங்கியிருக்கு வேணும்னு.
அப்படியா? சரி, அது இல்ல அந்த ஆடுகள்லாம் எப்படி?
அது 12, அது 14.
அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல.
இதுதான் இருக்கிற வேலை கூட.
ஆமா, ஆனா இது நல்லா ஷைனிங்கா இருக்கு. மத்ததோட இது கொஞ்சம் பளபளன்னு இருந்த மாதிரி இருக்கு.
குட்டியை ஓனா 4 ரூபா, 3 ரூபா, இது 800 ரூபா அப்படி ஒன்று ரேட்டு கொடுத்துருக்கு. மொத்த ரூபாயில் 50 ரூபா முடிச்சிருக்கு.
50,000 எல்லாம் சேர்த்து பட்ஜெட்.
50,000 இது முடிச்சிருக்கு. இது
50,000 பரவாயில்லையா?
50,000 உருப்படி, 3 தானே உருப்படி. பிறெல்லாம் இதெல்லாம் குஞ்சு குருமா தானே தரணும்ல.
வீட்டுல எதுவும் ஆடுகள் வளர்க்கீங்களா?
வீட்டில் இருந்துச்சு எல்லாம் கொடுத்தாச்சு. ஒரு வருஷமா ஆடு இல்லை, திரும்ப இப்போ வாங்கியிருக்கு.
என்ன காரணம் ரெண்டாவது ஆடு வளர்ப்புக்கே வந்துட்டீங்க? ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானா?
ஆடு வளர்க்குற வாங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாடுபட்டாலும் இருக்கு, இல்லைன்னா இல்லை.
இருக்கு. இதை மேய்க்க கொண்டு போறது யார் அண்ணாச்சி?
நம்ம எந்த அளவுக்கு நான் தான் பார்த்துக்கணும்.
நீங்க தான்.
ஆமாம்,
இன்னும் எத்தனை ஆடு வரை சேர்க்கணும்?
சேர்க்கறதுக்குன்னு ஒரு 10 ஆடு கணக்கு பண்ணி வச்சுக்கிறேன் அப்படியே.
ஓகே, ஒரு முடியாது.
அதுக்கு மேலே பார்க்க முடியாது.
வெள்ளாடுல ஒரு 10 ஆடு தான் ஒரு சாதாரண மனுஷன் லாய்க்கு.
ஆமாம், அவ்வளோதான் பண்ண முடியும். 10 ஈத்தாடா இருந்து அது ஒன்னாலும் நீங்கள் சொல்ற மாதிரி பார்க்கலாம். அதுக்கு மாதிரி இந்த மாதிரியே வாங்கிடலாம்.
உண்மையில
2 வருஷம் ஆனாலும் பலன் பார்க்க முடியாது. இந்த மாதிரிலாம் வாங்கலாம்.
இப்போ வாங்கும் போது இப்படி ஆகணும். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
அந்த ரெண்டு மரியோட வாங்கணும். மறியெல்லாம் வாங்கிட்டோம். ஒன்று சினையா இருந்திருக்கணும், நேரம் சினையா, இல்லைன்னா மரியோட வாங்கணும்.
ஓ, அப்படி வர சரியான கிடாவா இருக்கா?
நாங்கள் எல்லாமே எத்த வாங்கியாச்சு.
ஆமாண்ணே,
கசாப்புக்கா ஃபங்க்ஷனுக்கா? எதுக்கு?
இது ஃபங்க்ஷன் போகுது. தான் அவர் தான் மூத்தவர், அவர் தான் வாங்கியிருக்காரு.
ஃபங்க்ஷனுக்கு போகுது. அண்ணாச்சிக்கு தான் போதும். அண்ணாச்சி ரெண்டே வண்டியில முட்டி இருக்கலாமா?
ஆமாம், வண்டியில் ஓட்டி இருக்கலாம்.
ஓகே, எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது கல்யாண ஃபங்க்ஷனுக்கு கொடியாட்டம் கடை.
ஒரிஜினல் கொடியாட்டம் கிடா. எவ்வளவு பட்ஜெட்? எவ்வளவு
இது ரெண்டும் 42,000 ரூபா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் ரெண்டையும் சேர்த்தா?
கறி ஒரு 75 கிலோ இருக்கும்.
30 30 விழுமா?
30 30 60 வைங்களா இவ்வளோ.
60 கிலோ விழுவுனா? ஓகே, நீங்க வியாபாரியா இல்லைன்னா கறி கடை ஏதோ வச்சிருக்கீங்களா?
வியாபாரி வியாபாரி. ஆ, கறிக்கடை இருக்கு.
ஒரு கிலோ கறியில எவ்வளவு அண்ணாச்சி கறி கடையில இப்போ? கிடா கறி 850.
50.
தனிக்கறி கொடுக்க மாட்டீங்க.
தனிக்கறி
தனிக்கறி கொடுத்துட்டா எலும்பு மட்டும் தான் மிஞ்சிப்போம் கடைசியில.
ஆமாம், மிஞ்சும் இல்லை, விற்காதில்ல, கொடுக்க மாட்டேன்.
அதனால தனிக்கறி கொடுக்க மாட்டீங்க. எப்படி லாபமா வாங்கினீங்களா?
ஏதோ அறுத்து பார்த்தா தான் தெரியும் லாபம் நட்டம். இப்பவுமே லாபம் எங்கன்னு சொல்ல.
குட்டி கழிச்சு உங்க கணிப்பு தெரியும்ல, கண்ணுல கணிச்சிட்டு. சாத்தூர் சாத்தூர்னா உங்க ஏரியால சூப்பர் சூப்பர் குட்டியெல்லாம் கிடைக்குமா? செம்மறி
கிடைக்கும், ரேட்டு ஜாஸ்தியா இருக்கும்.
அங்க இதை விட கூடுதலா?
இது 3 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, 2,500 வாங்கி.
2,500. கொடி குட்டி இருக்கு. இதுக்கு பால் மாடு கீடு இருக்கா?
பால்
வெளியே வாங்கணுமா?
வாங்கிதான்.
பாக்கெட் பால் கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா? அதே ஒரு தொகை வந்துரும்ல.
சின்ன பையன் ஆசைப்பட்டான். சின்ன பையன் ஆசைப்பட்டான்.
பையன் ஆசைப்பட்டுட்டான்.
ஆமா.
பையன் ஆசைப்பட்டாலும் குட்டி வளர்த்தா அவனுக்கு படிப்பு வரும் அதுன்னு சொல்லுவாங்கல்ல.
9 படிக்கிறான்.
நல்லா படிப்பான், அது பிரச்சனை இல்லை. ஓகே, ரெண்டு என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கொட்டை குட்டி.
கிடா. எல்லாரும் கிடா தான் வாங்குவாங்க. நீங்க
கிடா குட்டி கிடைக்கல, அதான் ரேட்டு ஜாஸ்தியா இருக்கு. இந்த குட்டி 5000 சொன்னாங்க.
ஆடு வளர்க்கலாம்னு ஐடியால வந்துட்டீங்களா?
ஆமா.
வருங்காலத்துல இப்ப என்ன தொழில் பண்றீங்க?
இப்போ இந்த இதுதான் பார்த்தோம். இந்த இதுதான் பார்த்தோம்.
அப்படியா? ஓ, இது தொட்டி அடிக்க நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க. தீவிர தொட்டிக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. பிளஸ் கொஞ்சம் ஆடு வளர்க்கலாம்னு ஆசை. சந்தைக்கு வந்து வந்து அப்படியா?
அவர் தான் ஓனர். அவர் அந்த இருக்க.
உங்க ஓனர் தானா? சரி, உங்க ஏரியால குட்டி வளர்த்து நல்லா சம்பாதிக்காங்களா?
அது நிறைய சம்பாதிக்காங்க. இது பையன் சின்ன பையன் ஆசைப்படுறான்னு சொல்லி 2 குட்டி வாங்க.
பையனுக்காக ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துரும், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா. இல்லை.
கோயில்பட்டி இலுப்பூர்ல இருந்து வரோம்.
ரெண்டு கிடா வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
ஆமா,
எதுக்காக?
இது வளர்க்கறது தான் பொங்கலுக்கு.
சுத்த கருப்பு ஒண்ணு பொங்கலுக்குன்னு மணி அவங்களே போட்டு தந்தாலும் நீங்க போட்டீங்க?
மணி அவங்கள தான் அப்படி சம்சாரி வியாபாரம் அப்படி வாங்கியாச்சு.
அவரோட ஆடா?
அவரோட ஆடு தான்.
ஒண்ணு சுத்த கருப்பு வாங்கிருக்கீங்க, ஒண்ணு கலரா வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பயன்பாடு?
பொங்கல் வரைக்கும்.
வர தை மாசம்.
தை மாசம் வரைக்கும் வளர்ப்போம்.
ஓகே, இன்னும் எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு முடிஞ்சு?
28 ரூபா சொன்னாங்க.
14 14.
ஆமா, 24,500.
முடிஞ்ச விலை? கறி மதிப்புன்னு எத்தனை இருக்கும்? ரெண்டு சேர்த்து ஓரளவுக்கு
அது 13 13 கிலோ வரும், 26 கிலோ வரும். உள்ள போனாலும் 15 ரூபா குறைஞ்சி இல்லைங்க. ஒன்றும் கருங்கடா இல்லை, சுத்த கருங்கடா இல்லை.
சுத்த கருங்கடாயினா இது இந்த கோயில் குளத்துக்கு வித்தா தனி நல்ல ரேட்டுக்கு போகும்.
நல்லா ரேட்டு போகும்.
தை மாசம் இது எவ்வளவு ரேஞ்சுக்கு போகும் வித்தா?
தை மாசம் என்ன கறியா போட்டுறது, கறியா போட்டுறது, கடை உண்டு.
ஒண்ணு ஒண்ணு 15 ரூபாய்க்கு வித்துருவீங்களா? கறியா போட்டீங்கன்னா கருப்பு வாங்கிருக்கல. கருப்புக்கு கோயில்
கேட்டா கொடுப்போம், இல்லை அப்படின்னா கறி போட்டது தான்.
கொடை அடிச்சதா அடிக்கலையா?
கூட அடிக்கல, காக்கடாய் தான்.
அடிக்கலாம். காக்கடாய் சேட்டெல்லாம் பண்ணிட்டு கிடக்கும்ல.
அங்க தோட்டத்துல தானே போய் போட போறோம். தோட்டம் இருக்குல்ல, ஆடு ஏற்கனவே நிறைய கிடக்கு.
ஓகே, எத்தனை ஏக்கர் தோட்டம்?
1.75 ஏக்கர்.
ஓகே, வேற என்ன தொழில் பண்றீங்க?
வேற ஆட்டோ வச்சிருக்கேன், குட்டியான.
ஓகே, ஆட்டோ பிளஸ் இது. இது எவ்வளவுன்னு தந்தாங்க அதனால?
2,800.
2,800ன்னு 3 ரூபா சொல்லிட்டே இருந்தாரா?
ஆமா, குறைய மாட்டேன்னாரு. ஒரு 200 ரூபா குறைச்சு வாங்கியிருக்கு. ஆட்டோ வாடகை 700 ரூபா போகுது.
தீவிர தொட்டி ஏற்கனவே இருக்கா? ஏதாவது போகுது
இருக்கு, 5 தொட்டி கிடக்கு. காணல, அதனால எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கு.
ஆடுகளா வாங்கியிருக்கேன். எதுக்கு? வளர்ப்புக்கா கசாப்புக்கா?
இது கசாப்பு.
கசாப்பு கடைக்கா?
அந்த அது அவர்தான் வியாபாரி.
ஒரு கிலோ கறி எவ்வளவு? ஆட்டுக்கறி
600 ரூபா ஆட்டுக்கறி.
600 ரூபாய். ஓகே, என்ன எவ்வளவு ரேஞ்சில் வாங்குனீங்க?
இது பூரா 10 ரூபாய்க்கு உள்ள வாங்கினதான். 9,500 10 ரூபா.
10 ரூபாய்க்கு உள்ளதானே? கறி மதிப்பு ஒண்ணு எவ்வளவு இருக்கும் அப்போ?
18 கிலோ வரும் ஆட்டுக்கு. 18 கிலோ வரும்.
18 கிலோ. பரவாயில்ல. எல்லாம் வெள்ளாடு மட்டும் தான் அறுப்பீங்க கடையில?
வெள்ளாடு தான், வேற செம்பரியாடுலாம் அறுக்க மாட்டோம்.
ஒரு வாரத்துக்கு எத்தனை ஆடுகள் அறுப்பீங்க?
ஒரு வாரத்துக்கு 10-15 அறுத்துருவோம்.
ஓகே, வியாபாரம் பரவாயில்ல போகுது. அழகான ஆடு.
சூப்பரா இருக்கு. நீளம் உயரம் பால் வர்க்கம் ஜம்முன்னு இருக்கு. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
பொய்யாங்குளத்துக்கு. வளர்ப்புக்கு.
வளப்புக்கு. வளப்புக்கு ஏத்த ஆடுனா நல்லா நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
15 ரூபா சொன்னாங்க. 15 ரூபா சொல்லி 13 ரூபா 13,000 ரூபாய்க்கு போட்டுருக்கு.
பக்கத்துல வைங்களா தூரம். ஓகே, வயசுலாம் எப்படி என்னாச்சு? வயசு ஆட்டுக்கு.
எனக்கா? ஆட்டுக்கு ஆட்டுக்கு என்ன வயசு? எனக்கு என்ன இல்லையா?
ஆட்டுக்கு வயசு எப்படி? பல்லு எத்தனை பல்லுன்னு கேட்க?
பல்லு இல்ல.
பல்ல பாத்துருவோமா? செக் பண்ண என்னாச்சு?
அறுபது.
பல்லு தேஞ்சிச்சு.
ஆமா.
ஓகே, ஒரு ஈத்து ரெண்டு ஈத்து மறுக்க எடுத்துக்கலாம்.
ஆமா.